பாண்டேன்னு ஒரு மானஸ்தன் இருந்தா அவனை தேடிக்கிட்டு இருக்கிறேன் இப்போ நான். தந்தியில இருக்க தண்டியும் பாண்டே ஒரு பாண்டே. சாணக்கியா வந்ததுக்கு அப்புறம் அதே பாண்டே சொல்றாரு. என்ன சொல்றார்? அண்ணாமலை தலைவரானதுக்கு அப்புறமா உள்ளாட்சி தேர்தலில் பிஜேபி பங்கு பெற்று சிறப்பான இடங்களை பெறுகிறது. அப்போ அண்ணாமலை ஒரு அறிக்கை விடுறார், நாம் தேர்தலில் போட்டியிட்ட இடங்களை மட்டும் கணக்கில் எடுத்து அதில் எவ்வளோ வெற்றி பெற்றோம்னு பார்த்தோம்னா ஏறக்குறைய ஒரு 25லேருந்து 30% வெற்றி பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். பாண்டே உடனே மறுப்புடுறார், இல்லை இல்லை, Tamil Nadu டில் இருக்கக்கூடிய மொத்த உள்ளாட்சி தொகுதிகளை கணக்கில் வச்சு தான் பார்க்கணும், அப்படி பார்த்தா நீங்கள் 5% கூட தாண்டலை, சாம்பிள்லாம் எடுத்து பேசக்கூடாதுங்கிறாரு. அதே பாண்டே கருத்து கணிப்புன்னு போடுறாரு. 6 கோடி பேர்கிட்டையும் வாக்கு கேட்டால் போடுறாரு, 10,000 பேர்கிட்ட கேட்டு தானே போடுறாரு, அது சாம்பிள் தானே. அப்புறம் அண்ணாமலைக்கு ஒரு நியாயம், பாண்டேக்கு ஒரு நியாயமா?